பன்னெண்டு பந்தில் உன்னால் ஐம்பது ரன் அடிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்திய வீரரை பார்த்து முன்னாள் இந்திய வீரரை கேட்டிருக்காரு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட யுவராஜ் சிங் அவர்கள் வந்து அபிஷேக் சர்மாவை பார்த்து கேட்டிருக்காரு. அதாவது இந்தியா நியூசிலாந்து இடையிலான மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றிருந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ரன்களை இலக்கா துரத்தின இந்திய அணி பத்து ஓவரில் பார்த்தீங்கன்னா அந்த இலக்கை வந்து முழுமையாக நிறைவடைஞ்சு இந்த வெற்றியை பெற்று, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த தொடரையும் கைப்பற்றிருக்காங்க. மீதம் இன்னும் இரண்டு டி டுவெண்ட்டி போட்டிகள் உள்ளது. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அபிஷேக் சர்மா அவர்கள் அறுபத்தி எட்டு ரன்கள் அடித்து ஆட்டம் இழக்காமல் வெளியே வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய பேட்டை வாங்கி ஒரு சில வீரர்கள், அதாவது நியூசிலாந்து வீரர்கள் வந்து இந்த பேட்டை வாங்கி என்ன இதில் மாயாஜாலம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூட பார்த்துருக்காங்க. இந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அதாவது நம்மளுடைய யுவராஜ் சிங் அவர்களின் தத்துப்பிள்ளை என்று அழைக்கப்படும் அபிஷேக் சர்மாவை பார்த்து நம்மளுடைய யுவராஜ் சிங் அவர்களே கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, உன்னால் வந்து பதினாலு பந்துகளில் தான் ஐம்பது ரன் அடிக்க முடியுமா, பன்னிரெண்டு பந்துகளில் அடிக்க முடியாதா? என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அது அவர் வந்து பன்னிரெண்டு பந்துகளில் ஐம்பது ரன் அடித்து அவர் தான் அந்த சாதனையை வச்சிருக்காரு. டி டுவெண்ட்டி டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பந்துகளில் ஐம்பது ரன் அடித்து முதல் வீரர் என்ற சாதனையை அவர் தான் வச்சிருக்காரு. ஸோ இதனால் அவர் அந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. இது வந்து ஜாலியாக தான் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருந்தாருன்னா, அதாவது பதினாலு பந்துகளில் உன்னால் ஐம்பது ரன் அடிக்க முடிஞ்சது, பன்னிரெண்டு பந்துகளில் உன்னால் ஐம்பது ரன் அடிக்க முடியாதா, சூப்பராக விளையாடின, கலக்கு கலக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பதிவு பதிவிட்டிருந்தார் ட்வீட் பகுதியில். இதை பற்றின கருத்து என்ன நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி கிரிக்கெட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.